வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு இயக்கத்தை பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்களை வழங்குவதற்கென 131 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்களை 4 வாரத்திற்குள் நீக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதின் குப்தா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு இயக்கத்தை பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், சாலை போக்குவரத்து துறையுடன் இணைந்து இதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றார். சாலை விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகளை தடுப்பதற்கு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் அவசியமாகிறது என்றும் அமைச்சர் கூறினார். மத்தியில் பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்ற பின்னர் மீன் உற்பத்தி 2 மடங்கு அதிகரித்துள்ளதாக மீன்வளத்துறை இணையமைச்சர் திரு ஜார்ஜ் குரியன் தெரிவித்துள்ளார். இன்று புதுச்சேரியில் மீனவர் நலனுக்கான திட்டங்களை தொடங்கி வைத்து அவர் பேசினார். பிஜேபி தலைமையிலான அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னர் 95 லட்சம் டன்னாக இருந்த மீன் உற்பத்தி தற்போது 184 லட்சம் டன்னாக அதிகரித்துள்ளது என்றார். மீன்வளத்துறையின் வளர்ச்சிக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களையும் திரு ஜார்ஜ் குரியன் பட்டியலிட்டார். மாற்றுத்திறனாளிகள் நல வாரியத்தில் பதிவு செய்தவர்களுக்கு வழங்கப்படும் ஈமச் சடங்குகளுக்கான உதவித்தொகை 17,000 ரூபாயிலிருந்து 30,000 ரூபாயாக உயர்த்தப்படுவதாக மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் கூறியுள்ளார். இன்று பேரவையில் சமூக நலன் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மானியக் கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து அவர் பேசினார். மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்வதற்கென 131 கோடி ரூபாய் மதிப்பிலான சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் திருமதி கீதா ஜீவன் கூறினார். திமுக மத்தியில் ஆட்சிப் பொறுப்பில் இருந்தபோது மாநில சுயாட்சி குறித்த கோரிக்கையை வலியுறுத்தாதது ஏன் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வினவியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது தேர்தல் ஆதாயத்திற்காக இப்பிரச்சினையை திமுக அரசு கையில் எடுத்திருப்பதாக குற்றம் சாட்டினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்துள்ளதாக குறை கூறினார். போதைப்பொருள் புழக்கமும் அதிகரித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். திமுக அரசுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் உள்ளதாகவும் அவர் கூறினார். திமுக அரசை அகற்ற வேண்டும் என்ற நோக்கில்தான் பிஜேபி அஇஅதிமுக கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்களை 4 வாரத்திற்குள் நீக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுதொடர்பான வழக்கினை விசாரணை செய்த நீதிபதி திரு பரத சக்கரவர்த்தி இன்று இதற்கான உத்தரவை பிறப்பித்தார். 4 வாரங்களுக்குள் நடவடிக்கை எடுக்காத கல்வி நிறுவனங்களின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர், வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள். உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக திரு பூஷன் ராமகிருஷ்ண கவாயை நியமிக்க தற்போதைய தலைமை நீதிபதி திரு சஞ்சீவ் கண்ணா பரிந்துரை செய்துள்ளார். திரு சஞ்சீவ் கண்ணாவின் பதவிக்காலம் அடுத்த மாதம் 13ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இதனையடுத்து புதிய தலைமை நீதிபதியாக 14ஆம் தேதி திரு BR Gavai பதவியேற்பார் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் பொற்படாக்குறிச்சி இடையேயான புதிய இருப்பு பாதையில் அதிவிரைவு ரயில் சோதனை இன்று நடைபெற்றது. ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் திரு சௌத்ரி தலைமையில் இந்த சோதனை நடைபெற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சின்னசேலம் கள்ளக்குறிச்சி இடையே ரூபாய் 116.61 கோடி மதிப்பீட்டில் புதிய ரயில் பாதை அமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த புதிய அகல ரயில் பாதையில் சின்னசேலம் ரயில் நிலையத்தில் இருந்து 12 கிலோ மீட்டர் தொலைவிற்கு பொற்படாக்குறிச்சி வரை பாதை பணிகள் முடிந்துள்ளது. இந்த பாதையில் இன்று சோதனை ஓட்டம் நடைபெற்றது. தென் மண்டல ரயில்வே பாதுகாப்பு ஆணையர் சௌத்ரி தலைமையிலான அதிகாரிகள் இந்த பாதையில் அதிவிரைவு ரயில் இயக்கி சோதனை செய்தனர். அப்போது தண்டவாளங்கள் பாதுகாப்பாக உள்ளதா என்று அவர்கள் ஆய்வு செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
ஈரோடு மாவட்டம் ஆசனூர் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்ததை அடுத்து அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். அந்த குடியிருப்பு பகுதியில் இருந்த கோழி இறைச்சிக் கடையை சேதப்படுத்திய சிறுத்தை மீண்டும் வனப்பகுதிக்கு சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் 10 வனச்சரகங்களை உள்ளடக்கியது. இங்கு யானை, மான், சிறுத்தை, கரடி உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் வசிக்கின்றன. இதில் ஆசனூர் வனச்சரகத்திற்குட்பட்ட ஆசனூர் வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய சிறுத்தை நள்ளிரவு ஊருக்குள் புகுந்தது. சரவணன் என்பவருக்கு சொந்தமான கோழி இறைச்சி கடையிலிருந்து கோழிகளை பிடித்து உண்பதற்காக அங்கும் இங்கும் நடமாடியது. சிறுத்தையை கோழிக்கடையின் பகுதியில் நடமாடுவதைக் கண்ட மலை கிராம மக்கள் அச்சமடைந்தனர். சிறிது நேரம் நடமாடிய சிறுத்தை கோழிக்கடையிலிருந்து வெளியேறி வனப்பகுதிக்குள் சென்றடைந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு இதே கோழிக்கடையில் புகுந்த சிறுத்தை 5 கோழிகளை வேட்டையாடியது குறிப்பிடத்தக்கது. ஈரோட்டிலிருந்து பி.சி. மூர்த்தி.
சர்வதேச வாழை தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி திருச்சியில் உள்ள தேசிய வாழை ஆராய்ச்சி மையத்தின் இயக்குநர் டாக்டர் ஆர். செல்வராஜனுடன் எமது நெறியாளர் சுமித்ரா ரத்னம் பங்கேற்ற நேர்காணல் இன்றிரவு மணி 9:15க்கு செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாகிறது. மாநிலத்தில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்குட்பட்ட ஒரு சில பகுதிகளில் மழை நீடிக்க வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் 2 நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
இதற்கிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று காலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்த மழை காரணமாக சென்னையில் விமான சேவை பாதிக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
சென்னையில் திடீர் மழை காரணமாக சென்னை விமான நிலையத்தில் 20க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்க வந்த 5ற்கும் மேற்பட்ட விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் நீண்ட நேரம் வானில் வட்டமடித்தது. மும்பை, பெங்களூர், ஹைதராபாத், கவுஹாத்தி உள்ளிட்ட பயணிகள் விமானம் சென்னையில் தரையிறங்க முடியாமல் நீண்ட நேரமாக வானில் வட்டமடித்து பறந்து கொண்டிருந்தது. அதேபோன்று டெல்லி, கோவை, கொச்சின், தோகா உள்ளிட்ட 10ற்கும் மேற்பட்ட விமானங்கள் தாமதமாக புறப்பட்டுச் சென்றன. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டத்தில் நவீன வேளாண்மை தொழில்நுட்பங்கள் குறித்து விவசாயிகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டன. மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஆட்சியர் திருமதி சங்கீதா இன்று ஆய்வு மேற்கொண்டார். வேலூர் மாவட்டம் காட்டுக்கொல்லை கிராமத்தில் வக்ஃபு நில விவகாரம் தொடர்பாக கோட்டாட்சியர் இன்று ஆய்வு மேற்கொண்டார். தூத்துக்குடி மாவட்டம் நல்லூர் ஊராட்சியில் பிரதமரின் வீட்டு வசதி திட்ட கட்டுமானப் பணிகளை ஆட்சியர் திரு இளம் பகவத் இன்று ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதின் குப்தா வெள்ளிப்பதக்கம் வென்றார். சவுதி அரேபியாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் 18 வயதுக்குட்பட்டோருக்கான 5000 மீட்டர் நடைப்போட்டியில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் சௌரப் சௌத்ரி, சுருச்சி இந்தர் சிங் இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு இயக்கத்தை பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்களை வழங்குவதற்கென 131 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம் செயல்படுத்தப்படும் என்று தமிழக அரசு கூறியுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு முறையாக பராமரிக்கப்படவில்லை என்று பிஜேபி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளது. கல்வி நிறுவனங்களின் பெயர்களில் இடம்பெற்றுள்ள சாதி பெயர்களை 4 வாரத்திற்குள் நீக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆசிய இளையோர் தடகள சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நிதின் குப்தா வெள்ளிப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.